Kalakkal சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் நம்ம கஜா புயல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கஜா புயல் அப்படிங்கிற புயல் வந்து தமிழகத்துக்குள்ள வந்து டெல்டா மாவட்டம் ஆன தஞ்சை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருவாரூர், வேதாரண்யம் எல்லாத்தையும் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. வாழ்வாதாரம் ரொம்ப அந்த இடத்துல கம்மியாயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தருணத்துல நிறைய youngsters and actors and politicians வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. மெயினாக யங்ஸ்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ்னு சொல்லலாம். ஸோ ஆக்டர்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து நிவாரண பொருட்கள் கொடுக்கறது, நிறைய பணங்கள் அனுப்புறது, நேரில் போய் ஆறுதல் சொல்றது மாதிரி இருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து இந்த ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து இன்னும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Prashanth sir. So chocolate boy அந்த பிரசாந்த் சார் வந்து இப்போ முன்ன போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் அது யாருக்குமே தெரிய வரல அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஸோ 2 நாளுக்கு முன்னாடியே அந்த மாவட்டங்கள், சில மாவட்டங்கள் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நிவாரண பொருட்களும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ஏதாவது ஒன்று பண்ணும்போது நமக்கு திருப்பி கிடைக்கணும் அப்படின்னு தேடுற உலகத்துல நம்ம இந்த உதவி அவங்களுக்கு போனால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு தமிழ் ஆக்டர்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவங்களுக்கு இப்படி ஆயிருக்குங்கிற வருத்தம் இருந்தாலும் இவ்வளோ பேத்துக்கு உதவி பண்ற மனசு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் இதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் கண்டிப்பா இன்னும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஸோ அது மாதிரி பிரசாந்த் சார் பண்ணது எப்படி வெளில வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ரசிகர் ஒருத்தர் வந்து இன்டர்நெட் பேஜ்ல வந்து ஷேர் பண்ணும் போது தான் தெரிய வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இது நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து கண்டிப்பா உதவி செய்வாங்க. நீங்களும் உதவி செய்யுங்க.
ஏன் தள்ளக்கூடாது, இப்படி தள்ளு அப்படி. அண்ணே அண்ணே எங்க அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருங்க.
போங்க, வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க, எல்லாரும் கொண்டு போங்க.
எடுத்துக்கலாம் எடுப்பாங்க.
எதுக்க போகாதீங்க. கோயில் உள்ள போலாம். கோயில் உள்ள
வாங்க ஐயா, இருங்க இருங்க, ஒண்ணு வாங்க வாங்க.
எல்லாரும் அடக்கம் வந்து எப்படி நினைக்கிறது?
வருஷம் விட வாங்க, வருஷம் விட.